செல்ல குழந்தையே, இன்று அப்பன் உனக்கு அவசர செய்தியோடு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்று ஒருவர் காணிக்கை மூட்டையினை இந்த அப்பன் என் முன்னால் வைத்துவிட்டு அங்கே காத்து கொண்டு இருக்கின்றார். இவர் வைத்த காணிக்கை எவ்வளவு தெரியுமா? என் பிள்ளையே, அப்பன் சொன்னால் திகைத்து போவாய். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன் இல்லத்தில் துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு என்ன காரணம், இவர்கள் என்ன என்பதை உன் அப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். காணிக்கை மூட்டை பார்த்தால் அவிழ்த்து விடாமல் என்று இந்த அப்பன் நினைப்பார். அதிகமாக ஏதோ வைத்திருக்கின்றார்களே என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, என்ன நடந்தது? இந்த காணிக்கை மூட்டையை பார்த்ததும் இந்த அப்பன் நான் என்ன செய்தேன் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பல பிரச்சனைகள் எல்லாம் உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தி இருக்கின்றது என்பதை உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். உன்னை சூழ்ந்து வந்த சோதனையும் உன் துன்பங்கள் கடந்து நீ வாழ நினைக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நல்லதை செய்ய விட்டாலும் பரவாயில்லை, கெடுதல் செய்யாமல் இவர்கள் இருக்கலாம். உனக்கு கெடுதல் செய்ய நினைக்காமல் இவர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அதற்கு ஒருபோதும் சம்மதிப்பது கிடையாது. சம்மதிக்க வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று எப்பொழுதும் நினைக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட வேண்டும் இவர்கள் எண்ணுகிறார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று பார்க்க போனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்கள் எண்ணி நான் வருத்தப்படுவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் அத்தனையும் நீயாகவே உனக்கு வாழ்க்கையில் தேடிக்கொண்டது. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களும் நீயாகவே எழுந்து கொண்டு வந்து செல்லும். அதை என்னவென்று கேட்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை நீயாகவே தேடிச் சென்று கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நிச்சயமாக அதனை உடனே என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உடனே அது என்னவென்று என்ன விஷயம் என்று புரிந்து கொள்ளத்தானே வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன்னோடு இந்த அப்பன் நான் வாழ்கின்ற இந்த தருணம் உனக்கு பல விஷயங்களை நான் எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற துன்பங்களும் உன்னை துரத்தி வருகின்ற பல கஷ்டங்களையும் எதிர்கொள்வதற்கு முதலில் நீ மனதில் தெம்பாக இருக்க வேண்டும். உன் இல்லத்தில் ஒரு திக்கு நிகழ்வை நடத்துகிறது. இவர்கள் எடுக்க இருக்கின்ற முயற்சி வெற்றி பெறுமா என்று இப்படி உனக்கு சொல்கின்ற இப்பொழுது எல்லாம் இந்த மனிதர்கள் எல்லா விஷயத்தையும் சர்வசாதாரணமாக கையாள்கின்றார்கள் என்றால் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எதனை பற்றி யோசிக்கின்றார்கள்? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை பற்றி சிந்தித்து மேலும் மேலும் நமக்கு என்ன நல்லது நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் எதற்காக என்பதை நீ சில காலமாக சரியாகவே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னை பல துன்பங்களிலும் சோதனைகளிலும் இருந்து அப்பன் காத்திட நினைக்கும் பொழுது நீயாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்தால் அப்பன் எப்படி அதற்கு பொறுப்பாக முடியும்? உனக்கு சொல்லிவிட முடியும். நீ அதனை ஏற்றுக்கொண்டால், அதனை சரியாக்கி உன் வாழ்க்கையில் நீ எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அதற்கு மேலும் ஏதேனும் விஷயங்கள் உன்னை தேடி வருகிறது என்றால் அது என் குழந்தை, அது உன்னுடைய சொந்த முயற்சியினால் உனக்கு நடக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் உன்னை எந்த நிலையில் நிற்க வைத்திருக்கின்றது என்பதனை நீ பார்த்தாயல்லவா? இனி நடக்கப் போகின்ற அத்தனையும் உனக்கு நன்மையை நடத்த வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்கள் வர தொடங்கி இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வை காண வேண்டும் என்று நினைக்கின்றாய். நீயாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்தால் அப்பன் எப்படி அதற்கு பொறுப்பாக முடியும்? உனக்கு சொல்லிவிட முடியும். நீ அதனை ஏற்றுக்கொண்டால் அதனை சரியாக்கி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அதனை மேலும் மேலும் ஏதேனும் விஷயங்கள் உன்னை தேடி வருகிறது என்றால் அது என் குழந்தை, அது உன்னுடைய சொந்த முயற்சியினால் உனக்கு நடக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் உன்னை எந்த நிலைக்கு நிற்க வைத்திருக்கின்றது என்பதனை நீ பார்த்தாய் அல்லவா? இனி நடக்கப் போகின்ற அத்தனையும் உனக்கு நன்மையை நடத்த வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்கள் வர தொடங்கி இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வு காண வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவ்வளவு எளிதாக காரியமா அவர்கள் நினைப்பது? ஒருவர் இல்லத்தில் துக்க நிகழ்வை நடத்த வேண்டும், அதை கண்டு ரசிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைப்பது என்ன அத்தனை சாதாரணமான காரியமா? அத்தனை சாதாரணமான விஷயம் இல்லை அல்லவா? இது ஒன்றும் சாதாரணமான காரியம் அல்ல. ஒருவர் வாழ்க்கையில் நடப்பதற்கு இது ஒன்றும் அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. என் பிள்ளையே, இவர்களினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த அப்பன் பார்த்ததும் இந்த அப்பன் காணிக்கை கொடுத்தால் நாம் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் இந்த அப்பன் செய்து கொடுப்பார் என்பதுதான் இவர்களுடைய எண்ணம் என்பதுதான் இவர்களுடைய மிக பெரிய கருத்தாக இருந்து கொண்டு இருக்கின்றது. ஏது நடக்கிறது என்று நீ இப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி என்ன நடந்திருக்கிறது, என்ன விஷயங்கள் எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என்றும் என்றென்றும் மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் சொல்வது போவதை கவனமாக கேட்டு உனக்கு என்ன கொடுத்தால் என்ன நினைக்கின்றார்கள் இவர்கள் மனதுக்குள் உன்னை பற்றி தவறான எண்ணங்கள் பல நாட்களாகவே இருந்து கொண்டு இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னை சிக்க வைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து கொண்டு இருந்தார்கள். இந்த நாட்கள் சொல்ல சொல்ல இந்த கோபம் உன் மீது வன்மமாக அவர்களுக்கு மாறிவிட்டது. எப்படியாவது உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். கங்கிய இந்த தெய்வங்கள் ஒருவரை அழிக்குமா என்பதை இவர்களுக்கு புரியவில்லை. இவர்கள் இன்னும் அதிகமாக பக்குவப்படுத்த வேண்டி இருக்கின்றார்கள். உன்னை காத்து நிற்கின்ற இந்த அப்பன் உன் வாழ்க்கையை அழிப்பேன் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். அப்பன் ஆக்ரோஷமாக தோற்றத்தை கண்டு அப்பன் எதையுமே இவர்களுக்கு செய்து விடுவார்கள் என்று இப்பொழுது நினைக்கின்றார்கள். அவர்கள் இவர்கள் செய்து கொடுப்பான் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? செய்வினைகள் பில்லி ஏவல்கள் சூனியம் அத்தனையும் அப்பன் வைத்து நாம் நிறைவேற்றி கொள்ளலாம் என்று இவர்கள் தவறாக நினைத்து விட்டார்கள். நினைத்து விட்டது மட்டுமல்லாமல் அப்பனுடைய தோற்றத்தை கண்டு அவர்கள் அப்படி இருந்ததால், ஆனால் இந்த அப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கின்ற இந்த விஷயம் எல்லாம் என்னவென்று ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது நடத்தி கொண்டிருக்க வேண்டும். இரண்டும் இல்லை என்றால் இனி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது போதும் ஒரு சமூக நடந்தே தீரும். அதற்கு ஏற்ப நீ எல்லா விஷயத்தையும் சரியாக பின்பற்றி வர வேண்டும். அப்பன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மாற்றங்கள் எல்லாம் ஒரு நொடியில் இப்பொழுது மாற்றிவிடலாம். இந்த விஷயத்தை மனிதர்களை எல்லாம் ஒன்றை நொடியில் உன் வாழ்க்கையில் விட்டு விரட்டி அடித்து விடலாம். ஆனால் அவர்களை நான் விரட்டி அடிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா என் பிள்ளையே? இவர்கள் இருக்கும் வரைதான் உனக்கு வாழ்க்கை போராட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். இவர்கள் இருக்கும் வரைதான் இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும். இல்லாத போனால் எதை பற்றியும் என் குழந்தை நீ பெரிதாக யோசிக்க மாட்டாய். எந்த விஷயத்தை பற்றியும் நீ அதிகமாக சிந்திக்க மாட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்கான காணிக்கை முடிந்து என்னவாக இருக்கின்றது தெரியுமா? உனக்கான வைத்த காணிக்கை என்னவாக இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்றது இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வைத்திருக்கின்ற காணிக்கை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உனக்கான காணிக்கை முடிந்து என்னவாக இருந்தது தெரியுமா?
ஒரு துக்க நிகழ்வு. எப்படியாவது இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உன்னுடைய மனதுக்குள் கொண்டு சேர்க்கின்றார்கள். உனக்கு என்னவென்று சரியாக நடக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்குதாக கொடுக்கின்றது என்று சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு என்ன கொடுப்பேன் என்பதை பற்றி பெரிதாக யோசிக்காமல் அப்பன் சொல்வது போல உனக்கான காணிக்கை முடிச்சை என் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றது என்ன என்பதை இத்தனை காலமும் உன்னோடு இருந்து உனக்கான போட்டி பொறாமைகளை அதிகமாக கொடுத்தவர்கள்தான் என் பிள்ளையே. எப்பொழுதும் எல்லாவற்றையும் அவ்வளவு சாதாரணமாக நம்பிவிடாதே. அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் எல்லா எல்லைக்கும் செல்ல துணிவார்கள். இந்த அப்பன் தவறாக நினைத்து விட்டேன், என் முன்னால் கொண்டு வந்து இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதல் முடிச்சு ஒன்றுமில்லாததாக மாறப்போகிறது. இவர்கள் நினைத்ததை எல்லாம் தோற்கடித்து இவர்கள் எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை பல உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லப் போகின்றேன். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்படாதே. அப்பன் சொன்னது போல உனக்கு பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் செய்ய நினைத்தது உண்மை. ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நீ புரிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னோடு அப்பன் நான் இருக்கும் பொழுது இவர்கள் கோடி கோடியாக என் முன்னால் கொட்டி கொடுத்தாலும் உன் அப்பன் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் கஷ்டம் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த நிலையானாலும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று துன்பங்களை கொடுப்பவர்கள் என்பதை வேதனை கொடுப்பவர்களும் இது போன்ற ஒரு விஷயங்களினால்தான் வாழ்க்கையில் இழந்து நிற்பார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே. எதிர்பாராத தருணங்கள், எதிர்பாராத நேரங்கள் என்றும் இவையெல்லாம் உன்னை சேர்த்து உனக்கான அத்தனை நன்மையையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொன்னது போல என் பிள்ளை முன்னால் இருக்கின்ற இந்த காணிக்கை முடிச்சை நான் என் கையால் கூட எடுக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் கையால் தொடக்கூட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில எதிர்மறையான விஷயங்கள் அதற்குள் இருக்கும் பொழுது அவை தன்னை வந்து பிடித்து கொள்ளும் என்பதை நம் கூட அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் எப்பொழுதும் நல்லதை பற்றியே சிந்தித்து நல்ல விஷயத்தை செய்து கொண்டு இருக்க வேண்டும். தெய்வம் காணிக்கையாக கொடுக்கின்ற நேரம் தெய்வன் எதையை உன் இல்லத்தில் கொடுக்க நினைக்கின்றது உன்னிப்பாக கவனித்து வருகின்ற இந்த நேரத்தில் யார் உனக்காக என்ன வேண்டுதல் வைத்தாலும் சரி, எந்த காணிக்கை வைத்தாலும் சரி, எத்தனை பெரிய விஷயங்களை என் முன்னால் வைத்து நின்றாலும் சரி, இந்த அப்பன் ஒருபோதும் அவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட மாட்டேன். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயத்தை பற்றியும் சிந்தித்து கொண்டே இரு. எதிர்மறையான விஷயம் அத்தனையும் ஓடிவிடும். எதிர்மறையான சிந்தனைகள் அத்தனையும் நீ நிச்சயமாக எதிர்பார்த்த அத்தனை விஷயமும் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்து தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றவர்கள் எதையெல்லாம் மற்றவர்களுக்கு செய்ய நினைக்கின்றார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு நடக்கும். அதுவும் மிகவும் விரைவாகவே அவர்களுக்கு வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் என்னவென்று தெரிந்து கொள்வாய். இது எல்லாம் உண்மை. இது எல்லாம் அப்பன் காவலாக நிற்கும். இந்த இல்லத்தில் எந்த ஒரு துன்பமும் வந்துவிடக்கூடாது. இவர்கள் எத்தனை செய்வினைகளை செய்தாலும் அது உன்னை ஒன்றும் செய்யாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றென்றும் நான் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை ஆட்டி படைத்த துன்பத்தை அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.